கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்துக் கொள்ளுகிறேன். அநேக மக்களுடைய வாழ்க்கையிலே ஒரு தாயுள்ளத்தோடும் அரவணைப்போடும் அன்போடும் பல்வேறு உதவிகளை செய்த எங்கள் தாயாராகிய திருமதி மின்லா சாமுவேலை தாயாக பெற்றது நாங்கள் செய்த மிகப்பெரிய பாக்கியம். எப்படி ஒரு நிலவானது சூரியனிடமிருந்து ஒளியை கிரகித்து பிரகாசித்து இருளிலே வெளிச்சமாய் இருக்கிறதோ, அப்படி அநேக மக்களுடைய வாழ்க்கையிலே அம்மா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பை உட்கிரகித்து அவர்கள் வெளிப்படுத்தின ஒரு தாயாக இருந்துள்ளார்கள். எங்களை வளர்த்து ஆளாக்கிய ஒரு அன்பான பெற்றோரை எங்களுக்கு தந்ததற்காக எங்கள் தேவனுக்கு கோடான கோடி நன்றி அறிதலான ஸ்தோத்திரத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எப்படி திக்கு தெரியாமல் அலையும் கப்பல்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கம் திசையை காட்டி ஒரு இருப்பிடத்தை அடையச் செய்கிறதோ, அப்படி என் தாயார் அநேக மக்களுக்கு கலங்கரை விளக்கமாக தங்கள் வாழ்விலே உயர்வடைய காரணமாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு முன்மாதிரியான வாழ்க்கை. என்னுடைய வாழ்க்கை கிறிஸ்துவிலே கட்டி எழுப்பப்படுவதற்கு, ஊழியங்கள் செய்வதற்கு அம்மாவே முதற்காரணமாக இருக்கிறார்கள். எல்லா இன்ப துன்ப நேரங்களிலும் அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பாதத்தை பற்றி கொள்வதில் இருந்து விலகியதே கிடையாது. அநேகரை அம்மா ஆண்டவருக்குள்ளாக வழிநடத்தி இருக்கிறார்கள். அம்மா இல்லை என்று சொன்னால் நான் இல்லை. அம்மாவினுடைய கடைசி நொடி பொழுதுகள் வரையிலும் அவரோடு இருக்க ஆண்டவர் எனக்கு பாராட்டின கிருபைகளுக்காக அவரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். கடைசி வருடங்களிலே அவர் நோயின் காரணமாக பல இன்னல்களை அனுபவித்திருந்தாலும் இன்று ஆண்டவருடைய மடியிலே அவர் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் முழுமையான திட விசுவாசத்தோடு அறிக்கையிடுகிறேன். ஒரு அன்பு தாயாருக்கு பிள்ளைகளாக பிறக்க கர்த்தாவே நீர் பாராட்டின கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
கிறிஸ்துவின் நாம மகிமைக்காய் அநேக பாடல்களை பாடியுள்ள நான் அம்மாவுக்காக ஒரு பாடலை பாடுகின்றேன். கேளுங்கள். கேட்டு தேவனை என் தாயாருக்கு நன்றியாக தேவனை ஸ்தோத்தரியுங்கள்.
தேவ அன்பை வர்ணிக்கத்தான் வார்த்தைகள் போதாது. நன்றி சொல்லி தீர்க்க இந்த வாழ்க்கையும் போதாது. எந்தன் அன்பு அன்னையினை தந்த எந்தன் தேவனையே நன்றி சொல்லி பாடி துதித்திடுவேன். தேவ அன்பை வர்ணிக்கத்தான் வார்த்தைகள் போதாது. நன்றி சொல்லி தீர்க்க இந்த வாழ்க்கையும் போதாது. சொந்தம் என்று ஒன்றுமில்லை, யாவும் அவர் தந்ததுதான். கொடுத்ததை கேட்டாலும் நன்றியோடு செலுத்திடுவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், அவரின் செயல்கள் நமதல்லவே. தேவ அன்பை வர்ணிக்கத்தான் வார்த்தைகள் போதாது. நன்றி சொல்லி தீர்க்க இந்த வாழ்க்கையும் போதாது. எந்தன் அன்பு அன்னையினை தந்த எந்தன் தேவனையே நன்றி சொல்லி பாடி துதித்திடுவேன்.
தேவ அன்பை வர்ணிக்கத்தான் வார்த்தைகள் போதாது. நன்றி சொல்லி தீர்க்க இந்த வாழ்க்கையும் போதாது. உறவுகள் பிரிந்தாலும் வேதனை நிறைந்தாலும் துக்கங்கள் மிகுந்தாலும் நிம்மதி இழந்தாலும் இரட்சகர் என்னை காத்து அரவணைப்பார், ஆறுதல் தந்து என்றும் நடத்திடுவார். தேவ அன்பை வர்ணிக்கத்தான் வார்த்தைகள் போதாது. நன்றி சொல்லி தீர்க்க இந்த வாழ்க்கையும் போதாது. எந்தன் அன்பு அன்னையினை தந்த எந்தன் தேவனையே நன்றி சொல்லி பாடி துதித்திடுவேன். தேவ அன்பை வர்ணிக்கத்தான் வார்த்தைகள் போதாது. நன்றி சொல்லி தீர்க்க இந்த வாழ்க்கையும் போதாது.